முறுகி நிற்கக்கூடிய ஸ்திரமானது, ஸ்திரமா இருக்கக்கூடிய ஒரு ஜீ ஒரு சக்தி. கந்தர் கா கூட்டல் அந்தர், அந்தர். காங்கிறது இருள், கருப்பு. காளிக்கு ஏன் காளிங்கிறோம்னா காளி கருப்பு. அந்த கருப்புக்கு இன்னொரு பேர் காணு பேரு. அண்டமே காளிதான். அதனால அண்டமே அந்த கருப்புக்கு இன்னொரு பேர் காம்பாங்க. அந்த காங்கிற எழுத்து இருளை குறிக்கும், கருப்பை குறிக்கும். அப்ப இருளாகிய அந்த இருளை வந்து அந்தர்ன முடிவு, காண இருள், அந்தர்ன முடிவு. ஆதி அந்தம், ஆதின தொடக்கம், அந்தன முடிவு, முடிவு. அப்ப இருளாகிய அந்த அஞ்ஞானத்தை முடிவுக்கு கொண்டு வருபவர் முருகர். அதனால கா அந்தர், இருளை அந்தகரணம் பண்ணுபவர். அந்தர்னா முடிவு பண்ணுவர், இருளை அழித்து தீயதை அழித்து முடிவு பண்ணுபவர் அர்த்தம். கந்தர். குமார கடவுள் தெரியுமா? காது குமரி கொண்டங்கிறீங்க, அது நம்ம சொல்லிக்கிறது குமார கடவுள். கு கூட்டல் மாறன், மாற கடவுள். கூ கா, கூனால இருள் தான். இருள் சூழ்ந்த இடத்த கூம்பாங்க. கா குகை, குகைக்கு ஏன் குகைன்னு வச்சுன்னா அது இருள் சூழ்ந்த ஒரு இடம். குகையினாலே இருளாச்சு இருக்கு, வெளிச்சமா இருக்காது. அது இருள் சூழ்ந்த கா வந்து கருப்பு, அந்த கருப்பு தங்கி உருமாறி குவிந்திருக்கிறது குகை. அந்த குகை குகைன்னு இருள் தான். அந்த இருளாகிய அஜ்ஞானத்தை மாரணம், மாரணம்னாவே மரணம், அழிப்பவர். மாரணம்னா அழித்த, அழித்தது, அழிப்பது, அழிப்பது. மாற அந்த இருளாகிய அஜ்ஞானத்தை அழித்து ஒளியை கொடுக்கக்கூடியவர் கடவுள் அப்படின்னு அர்த்தம். இருளை அழித்து ஒளியை கொடுக்கக்கூடிய கடவுள் குமார கடவுள். இது ரெண்டுக்கு விளக்கம். கு கா அந்தர் கந்தர். இப்ப நம்ம விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மந்திரம் சொல்லும் போது இன்னும் நல்லா இருக்கும். அந்த தீய சக்தியை அழித்து தீய சக்தியை முடிவு முடிவுக்கு கொண்டு வருபவர் குமார அப்படின்னா அந்த குகையை போன்ற அந்த இருளாகிய அந்த இருட்டை, அஞ்ஞான இருளை அழிக்கக்கூடிய கடவுள் குமார கடவுள். எழுதியாச்சா? விளக்கு எழுதிட்டீங்களா? அதை அழிக்கிறது அழிக்கிறது. மணியன். இந்த பாலன குழந்தை, சு பால கூட்டல் சு பிரமாணியன், பிரமாணியன். பால கூட்டல் சு கூட்டல் பிரமாணியன். பிரமாணியனா ஒழுக்கம், அது சாதியை கொடுக்கிறது பிரமாணியன். அந்தரன், அந்தணர் என்போர் அறவோர், அறஞ்செய்வரெல்லாம் அந்தணர் தான். அப்ப பிரமத்தை உணர்ந்தவன் பிராமணன். அந்த சகல அந்த குழந்தையாகி குழந்தையா இருந்து அந்த பிரமத்தை போதித்தவர். பிரமாவுக்கு பாடம் சொல்லி அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையான்னு பாட்டு இருக்குல்ல, அதுதான் அந்த சுப்பையா. அந்த பிரமத்தை குழந்தையா இருக்கும்போது கொடுத்தவர். அதே பால சுப்பிரமணியன். பிரம்மனா பிரம்மம், பிரம்மாணியன்னா பிரமத்தை கொடுத்தவர். இது அர்த்தம் இருக்கு. அது அர்த்தம் தெரிஞ்சு நம்ம மந்திரம் சொல்லும்போது நமக்கு முழுமையா இருக்கும். இது பூரா நம்ம அர்த்தம் தெரியாம சொல்லிக்கிறோம். அர்த்தம் தெரிஞ்சு இதுதான் அர்த்தம் விளக்கம் அப்படின்னு தெரிஞ்சு சொல்லும்போது முழு சக்தியாக கிடைக்கும். அதை அழைச்சி விடுங்க. எழுதிட்டீங்களா விளக்கம்? தெரிஞ்ச சந்தேகம் இருக்காப்பா?